ஆமென். பேசப்பட்ட ஆரம்பம் முதல் சாராளுடைய எதிர்பார்ப்பு பல விதத்தில் இருந்தது. காரணம், பேசப்படும் ஆரம்ப காலத்தில் சாராளுடைய கற்பம் சாகவில்லை. அதனால் விசுவாசித்து ஒவ்வொரு நாளும் இந்த கற்பம் பலனடையும் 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 இந்த எதிர்பார்ப்போடு தான் பன்னிரெண்டாவது அதிகாரத்திலேருந்தே ஆபிரகாம் கூட டிராவல் பண்ணிட்டே இருக்கிறார். இப்போ சாராள் நகைக்க காரணம், ஆண்டவரே நீங்கள் ஆரம்பத்திலேருந்து பேசுறீங்க, ரைட், அட்லீஸ்ட் ஏதாவது அனுகூலமான ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இருக்கணும். நீங்கள் பேசின ஆரம்பத்தில் இருந்ததை விட இப்பொழுது நான் இருக்கிற நிலை என்பது, அன்னைக்கு நீங்கள் பேசும்போது எனக்கு ஒரு ஹோப் இருந்து இது நிறைவேற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்னைக்கு நீங்கள் பேசும்போது என் லைஃப்பில் ஒரு ஹோப்புமே, எந்த நம்பிக்கை இல்லை, எந்த நம்பிக்கை இல்லை. ஆண்டவர் சொல்கிற வார்த்தை பதினஞ்சாவது சாரி பதினான்காவது வசனம் மறுபடியும் நான் வாசிக்கிறேன். பதினெட்டு பதினான்கு, கர்த்தராலாகாத காரியம் உண்டோ என்று சொல்லிவிட்டு உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன். சாராளே, உன்கிட்ட நான் திரும்ப இனி வரப்போறேன். அப்பொழுது நீ என்ன சொல்ல போற தெரியுமா? இன்னும் என் கற்பம் செத்ததென்றல்ல, உன் கற்பத்தில் பிறப்பிக்கப்பட்ட குமாரனை உன் கரத்தில் நீ ஏந்தி கொண்டு நிற்கிறது. அந்த வார்த்தையை ஆண்டவர் இப்படி தியானிக்க வச்சா, இவ்வளவு நாள் நான் பேச பேச உன் லைஃப்ல நல்லா நிறைய அடைச்சிருச்சுல்ல. ஆமா, ஆனா இந்த ஆகஸ்ட் மாசத்துல நான் பேச போறது உனக்கு திறக்கிறதற்காக. எத்தனை பேர் விசுவா, என் ஆண்டவர் மறுபடியும் வருவார், என் வாழ்க்கையை தொட்டுக்கு திறக்க போகிறார் என்று நம்புறவர்கள். ஆம்.